அனைவருக்கும் வணக்கம் கேப்டன் பிரபாகரன் படம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப நெருக்கமான படம் கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி ராஜா தியேட்டரில் வந்து நூறு நாள் ஓடுனுச்சு அந்த நூறு நாளில் வந்து ஒரு கண்டினியூ ஒரு பத்து நாள் அடுத்தடுத்த ஷோ அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் இந்த படம் வந்து எனக்கு ஏன் இவ்வளோ நெருக்கம்னு சொன்னால் நான் நிறைய விஷயம் சினிமாவில் வந்து இந்த படத்துலேருந்து கற்றுக்கிட்டேன் ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து படம் பார்த்திங்கன்னா ரெண்டு சாங்கு ரெண்டு சாங்குமே ஹீரோ கிடையாது எவ்வளோ புதுசு பாருங்க ரெண்டே ரெண்டு பாட்டு தான் அதுவே புதுசு அந்த டைமில் அந்த ரெண்டு பாட்டுமே ஹீரோவுக்கு கிடையாதுன்னா அது எந்த ஹீரோ ஒத்துக்குவாங்க அதுவும் ஒரு அவ்வளோ பெரிய ஹிட்டு சாங்கு கேட்டவொடனே ஐயோ நான் பாடுறேன் ஏதாவது சொல்லுவாங்கள்ல அது அது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது அதேமாரி படம் ஆரம்பித்து ஒரு பத்தொம்போது நிமிஷத்தில் வந்து ஹீரோவே இருக்க மாட்டார் ஹீரோ இல்லாமல் ஒரு ஒரு சாங்கு ஒரு ஃபைட்டு இருக்கும் இது எப்படி சாத்தியமாச்சின்னு எனக்கு தோணு ஆச்சரியமாக இருந்தது அதனால தான் என்னுடைய படங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன கேரக்டர் பில்டு பண்ணாலும் அந்த பத்தொன்பதாவது நிமிஷத்தில் கதையில் கதைக்கு வந்துடுவேன் நம்ம வந்து துப்பாக்கியில் எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பஸ்ஸு பிளாஸ்டில் இருந்து கதை ஆரம்பிச்சிரும் அது கரெக்டாக கேப்டன் பரவனோட இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தது அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் ஃபில்மில் வில்லன் இறந்துட்ட பிறகு படம் இருக்காது வில்லன் வில்லன் தான் ஹீரோவோட இனிமே அவன் தான் கதை வில்லன் இறந்துட்ட பிறகு படம் இருக்கவே இருக்காது ஆனால் வில்லன் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் பத்து நிமிஷம் படம் ஓடும் அதுதான் எனக்கு திருப்பி ரமணாவில் இன்ஸ்பிரேஷன் ஆச்சு ரமணாவில் வில்லன் இறந்த பிறகு திருப்பி பத்து நிமிஷம் இருந்துச்சு ஏன்னா பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து எனக்கு அந்த படம் கொடுத்தது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு பிரமிப்பு அந்த படம் கொடுத்துச்சு அந்த அந்த படத்தில் வந்து லியாகத்தலிகன் சாரோட வசனம் ஆகட்டும் நான் ஒரு ஷோவில் வந்து லிட்டரில் என்ன என்னென்ன முப்பத்தாறு இடத்துல கிளாப்ஸும் டைலாக்கு மட்டுமே இருந்துச்சு ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படம் அந்த படத்தை பண்ணிட்டதுக்கு அப்புறம் அதே கேப்டனை வச்சு நான் ஒரு டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்றதும் எனக்கு ஒரு கனவாக இருந்தது அதே மாதிரி என்னுடைய திருமணத்தை அவர் நடத்தி வச்சாருன்னு நினைக்கும் போது அதுவும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு இன்னைக்கு நான் ஊரில் சினிமாவுக்கே வராத ஒரு ரசிகனாக அவரோட கேப்டன் பிரபாகனை வந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து நான் பார்த்த ஒரு ரசிகன் வந்து இன்னைக்கு ரீரிலீஸில் வந்து அந்த டைரக்டரோட பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது எனக்கு இதுவே கனவு மாதிரி தான் இருக்கு ரொம்ப நன்றி சார் எங்கெல்லாம் கூப்பிட்டது இப்படி ஒரு அற்புதமான படத்தை கொடுத்துருக்கீங்க கண்டிப்பாக இந்த ஜெனரேஷன் ஆடியன்ஸ் வந்து ஒரு படத்தை பாருங்கள் எப்படி அந்த பிரம்மாண்டத்தை கொண்டு வந்திருக்காரு தமிழில் வந்து ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி அந்த டைமுக்கு அந்த அந்த ட்ரெயினில் ஒரு ஒரு ஃபைட்டு ஒரு ஷாட் மட்டும் வந்திருக்கும் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பிரமாதமாக இருக்கும் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் பில்டப் பண்ணி அந்த ஹீரோவை வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டுக்கு முன்னாடி ஒரு ரோட்டில் அடித்து அங்கேருந்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் இது பண்ணுவாங்க அந்த ஃபைட்டுக்கு மட்டுமே தியேட்டர் பிளாஸ்டாக இருக்கும் இந்த தடவை பாருங்கள் இந்த படத்தை ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் என்னை வாழ்த்து என்னை கூப்பிட்டு அழைத்த அனைவருக்கும் நன்றி தேங்க்யூ சார் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் நீங்களும் பிரபாகர் அந்த கேப்டன் பேர் போல புகழ் உச்சையை அடைய வேண்டும் என்ற வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்